லூசு பெண்ணே, லூசு பெண்களே, லூசு பையன்களே, இந்த ஹாலில் வந்து உங்களை மாதிரி லூஸா இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். லூஸா இருக்கும் போதே எப்படி இருக்குன்னா, ஆஃப்டர் பார்ட்டி கொஞ்சம் டைட் ஆனதுக்கு அப்புறமேல எப்படி இருக்கும்? உங்களோட நிறைய பேசுறதுக்கு முன்னாடி ஒரு லேடியும் ஒரு போடியம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பேசலாம். நீங்க நில்லுங்க, நீங்க இருக்க தைரியத்தை தான் நான் பேசுறேன். வாங்க, ஆ நீங்க வீட்டுக்கு போகலாம். ஒரு சோம்பேறியை பத்தின ஒரு கதை இருக்கு. ஒரு சோம்பேறி கிட்ட போய் வாழைப்பழம் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டா அவன் வந்து, இல்லைங்க எனக்கு அதுக்கு யாராவது தோலெல்லாம் உரிச்சு கொடுத்தாதான் சாப்பிட முடியும் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுக்கு அவன் சோம்பேறின்றது தெரியுது. அதே மாதிரி ஏன்டா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கூடாதா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்றான், அதுக்கு கர்ப்பமான பொண்ணு வேணுமேங்க அப்படின்னு கேட்கறான். கொஞ்சம் எல்லாரும் வேற ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்டா நீ கல்யாணம் பண்ணிக்கலையான்னு கேட்டதுக்கு ஒரு கர்ப்பமான பொண்ணு இருந்தா பெட்டரா இருக்கும்னு கேட்கறான். இது எதுக்காக சொல்றேன்னா, இங்க வந்து நான் யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்க ஆல்ரெடி இன்ஃப்ளூயன்ஸா இருக்கீங்க, இன்ஃப்ளூயன்சரா இருக்கீங்க. அதனால நான் வந்து புதுசா உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை என்னுடைய பேச்சின் மூலமா. அதாவது நீங்க ஏற்கனவே கர்ப்பமா இருக்கீங்கன்றதை சொல்ல வரேன். அதே மாதிரி இந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது புத்திசாலி, அதிபுத்திசாலி, அதுக்கு மேல ஒண்ணு இருந்தால் அவங்க தான் இன்ஃப்ளூயன்சஸ். புரியுதா? புத்திசாலிகள், அதிபுத்திசாலிகள், அதுக்கு மேல ஒருத்தர் இருந்தால் அவன் தான் இன்ஃப்ளூயன்சஸ். இன்ஃப்ளூயன்சர் சாதாரணமா இருக்க முடியாது. இல்லாட்டி இவ்வளவு சராசரி மக்களுக்கு நடுவில் எப்படி இவங்க மட்டும் அந்த இன்ஃப்ளூயன்சர் பேர் வாங்குறாங்கன்னா அதுக்கு ஒரு அதிகமான புத்திசாலித்தனம் இல்லையா? நீங்க. ஆனா இந்த ஹால்ல இருக்கிற புத்திசாலிகள்ல இன்ஃப்ளூயன்சர்ல பெஸ்ட் புத்திசாலி வந்து மிஸ்டர் சிவசங்கர். இந்த ஐஓடைய நிறுவனர் மிஸ்டர் சிவசங்கர். அவர் தான் ஒரு பெஸ்ட் இன்ஃப்ளூயன்சர். அவர் இப்ப வரும்போது என்கிட்ட சொன்னாரு, இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்குலாம் ஒரு போட்டி வச்சிருக்காங்க போல இருக்கு, ஒன் இயர்ல ஒன் க்ரோர் கிராஸ் ஆகிற அளவுக்கு பிசினஸ் பண்ணா இவ்வளவு இன்சென்டிவ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அதை யார் ரீச் பண்றீங்களோ நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் நிறைய இன்சென்டிவ் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து நான் வந்து உறுதிமொழி கொடுக்குறேன். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய வேலையை காட்டுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நான் இப்போ இவ்வளவு தூரம் மேடையில பேசுறேனே தவிர, முத முதல்ல நான் வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது நாடகத்துல நான் ராஜாவா வேஷம் போட்டுட்டு இருப்பேன். ஆனா சாப்பிட்றதுக்கு காசு இருக்காது, சோறு இருக்காது. அப்ப நான் போய் ரப்பர் ஸ்டாம்ப் விற்கிறதுக்காக போறேன். ராவ் ரப்பர் ஸ்டாம்ப்னு சொல்லிட்டு மயிலாப்பூர்ல ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் ஒன்று இருக்கும். அங்க போய் ரப்பர் ஸ்டாம்ப் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் கமிஷன், ஒரு ரூபாய்க்கு விற்றோம்னா நாற்பது பைசா கிடைக்கும். அப்ப சாப்பாடு வந்து ஒரு ரூபாய் அறுபது பைசா, லிமிடெட் மீல்ஸ் வந்து ஒரு ரூபாய் அறுபது பைசா.
அந்த ரப்பர் ஸ்டாம்புக்காக நான் எடுத்துட்டு போய் பாரிஸ் கிரீஸ், ஏன்னா கோடம்பாக்கம் போக மாட்டேன். ஏன்னா கோடம்பாக்கத்தில் நாளைக்கு நான் ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டுனா எல்லாரும் நம்மளை கேவலமாக நினைப்பாங்களேன்ட்டு கோடம்பாக்கத்தை விட்டுட்டு பாரிஸ் பக்கத்தில் அந்த பக்கத்தில் எங்கேயாவது போய் எங்கே சினிமாக்காரங்களாம் இல்லையோ அங்கே கொண்டு போய் விற்கிறதுக்காக ரெண்டு நாள் போயிட்டு வந்தேன். ஒரே ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் கூட என்னால் விற்க முடியல. அப்போ அவர் ராவு கிட்ட வந்து சொன்னேன், சார் ரப்பர் ஸ்டாம்ப்லாம் விற்கவே முடியாது சார், ஏன்னா எல்லா வீட்லேயும் எல்லா கடையிலையும் வந்து ரப்பர் ஸ்டாம்ப் இருக்கு சார் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரு, அதுக்கு பேசுறது கற்றுக்கணும், அவனுடைய ரப்பர் ஸ்டாம்ப் வாங்கி அது ஆல்ரெடி கொஞ்சம் தேஞ்சு போயிருக்கும் பாருங்க, உங்க ரப்பர் ஸ்டாம்ப் தேஞ்சு இருக்கு, இந்த ரப்பர் ஸ்டாம்ப் பாருங்க தேயாதுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட ஏகப்பட்ட கதையை சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அப்பதான் ரப்பர் ஸ்டாம்பை வைக்க முடியும், முதல்ல நீங்க பேச கத்துக்கணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் பேச கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணி, அதாவது அந்த நாற்பது பர்சன்ட் கமிஷன் வாங்குறதுக்காக தான் நான் பேசவே கத்துக்கிட்டேன். அப்படி ஆரம்பிச்சு இன்னைக்கு நான் வந்து மேடையில இங்க வந்து உங்க முன்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன். நான் பெஸ்ட் இன்ஃப்ளூயன்சர் மிஸ்டர் சிவசங்கர் நான் சொன்னேன்ல, சமீபத்தில் இந்த டூரிங் டாக்கீஸ்னு ஒரு சேனலோட இன்டர்வியூல வந்து மோகினின்னு ஒரு ஆர்டிஸ்ட் என்னோட உன்னை வாழ்த்து பாடுகிறேன் ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க சொன்னாங்க, பார்த்திபன் வந்து பயங்கர புத்திசாலி, தாஜ்மஹாலே வித்துருவார் அவரு, அவர் வாங்குறவனுக்கும் தெரியாது விற்கிறவனுக்கும் தெரியாது, ஆனா வித்துருவார் தாஜ்மஹாலேன்ட்டு அப்படின்னு என்னை பத்தி சொன்னாங்க. ஆனா மிஸ்டர் சிவசங்கர் எப்படின்னா, அதே தாஜ்மஹாலை மும்தாஜை கையில போட்டுக்குவாரு, முதல்ல கரெக்ட் பண்ணிக்குவாரு. கரெக்ட் பண்ணிக்குவாருன்னா நான் சொல்றது சரியா தப்பான்னு பாருமா அப்படின்னு சொல்லி அவங்கள இவருடைய பேச்சினால கரெக்ட் பண்ணிட்டு அதே தாஜ்மஹாலை ஷாஜகான்ட்டே வித்துருவார் அவர். அந்த மாதிரியான ஒரு பேச்சு திறமை. நான் சொல்றது கூட சும்மா விளையாட்டுக்காக மேடைக்காகன்னு சொல்ல, நான் முத முதல்ல அவரை சந்திக்க ஆரம்பிச்சது அப்போ நான் இது வரைக்கும் இளையராஜாவை பார்த்திருக்கேன், ஆனா மகாராஜாவை பார்த்தது கிடையாது. நான் இளையராஜாவை பார்த்திருக்கேன், ஆனா மகாராஜாவை எப்பயுமே சந்திச்சது கிடையாது இவரை சந்திக்கிற வரைக்கும். அவருடைய இடமே ஒரு என்ன சொல்றது, ஒரு ராஜா இருந்தா எப்படி இருப்பாரு, அவர் கோட் சூட்ல இருக்காரு, அவர் கிரீடம்லாம் வச்சிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு ராஜாவாகவே நான் அவரை பார்த்திருக்கேன். எல்லாரும் லைஃப் ஸ்டைல்னு வாங்க, பட் இவருடைய ஸ்டைலே லைஃப் தான். அதுக்குன்னு ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்காது, அவரோட லைஃப் ஸ்டைலே அந்த மாதிரி தான். முதல்ல முதல்ல பிரமாதமான சாப்பாடுங்கிறத நான் எப்ப சாப்பிட்டேன்னா, நான் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு திண்டாடிட்டு இருந்து சினிமாக்குள்ள போய் பாக்யராஜ் சார் அசிஸ்டண்டா சேர்ந்ததுக்கு அப்புறமேல தாஜ் ஹோட்டலில் எங்கேயோ ஒரு ஹோட்டலில் ஃபர்ஸ்ட் டைம் புஃபேன்னு ஒன்று பார்க்குறேன். அது வரைக்கும் நான் அப்படி ஒன்று பார்த்தது கிடையாது. வீட்டில் ஏதோ ரசம், தேங்காய் சட்னி இந்த லெவலில் தான் நான் இருந்தவன் நான். இந்த புஃபேயோட சிஸ்டம் என்னன்னு எனக்கு தெரியாது. அங்கே போனோன்னா வரிசையாக அந்த குண்டு குண்டான அந்த பாத்திரங்கள்லாம் இருக்கு. ஒரு பிளேட்டு கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா அந்த பிளேட்டை எடுத்துட்டு இன்னொரு தடவை அந்த வந்து எடுக்க முடியும்னு எனக்கு தெரியாது. ஓ, ஒரே ஒரு தடவை பிளேட் கொடுப்பாங்க, ஒரே தடவை நம்ம எல்லாத்தையும் அள்ளிடணும் போல இருக்குன்ட்டு அந்த பிளேட்ல எல்லாத்தையும் எடுத்து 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 பிரியாணி, தயிர் சாதம், ஊறுகாய், சட்னி, குருமா, பரோட்டா எல்லாத்தையும் வச்சு ஒரு பிளேட்ல நான் எவனையும் பார்க்கல, சுத்தி முத்தி எவனையும் பார்க்கல. அது பசி, ஆதங்கம். முதல் முதல்ல இப்படி ஒரு சாப்பாடை பார்க்குறோம், மறுபடியும் கிடைக்குமான்னு தெரியாது. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு பரங்கி மலை மாதிரி ஆயிடுச்சு அந்த தட்டு.
அதை எடுத்துட்டு போய் சாப்பிட போது தான் பக்கத்துல இருக்கவங்களை பார்க்குறேன், எல்லாம் தட்டுல வந்து இந்த திருக்கழுக்குன்றத்துல கழுகு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தா இவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு போய் மறுபடியும் எடுக்கிறாங்கன்னு தெரியுது. என் தட்டை நாலு பேர் பார்த்த உடனே எனக்கு கண் கலங்கிடுச்சு. இந்த பசி வந்து நம்மளை எவ்வளோ அவமானப்படுத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டை நைஸாக அப்படியே வச்சுட்டு அப்படியே இறங்கி போயிட்டாங்க. அதான் என்னுடைய முதல் முதல்ல ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ஃபிலிம் சாப்பிட்றது. அந்த மாதிரி நான் இவரை சந்திச்சதுக்கு அப்புறமேல இந்த இடத்துக்கு வந்து அந்த ராஜாவோட உணவு எப்படி இருக்கும்ன்றது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த உணவு அவ்வளவு பிரமாதமா, உலகத்துல பெஸ்ட் என்னவோ, ஆயிரம் இடத்துல சாப்பாடு கிடைக்கும், பட் இந்த மாதிரி ஒரு சாப்பாடு எங்கேயுமே கிடைக்காது. இப்போ நான் வந்து உட்கார்ந்த உடனே நான் கை கொடுத்தேன், அவர் கை கொடுக்கல, ஒரு கிளாஸ் கொடுத்தாரு. அந்த கிளாஸ்ல ஜப்பான்ல இருந்து வந்த ஒரு ஹாட் சாக்லேட் அந்த மாதிரி சம்திங் அதை கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க ஆரோக்கியமா ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க பேச ஆரம்பிங்க. அந்த மாதிரி அவர் எப்பவுமே நல்ல உணவெல்லாம் அவர் தான் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஆஸ்திரேலியன் லேம்ப், அந்த மாதிரி அந்த லேம்ப்லாம் நான் வேற எங்கேயும் சாப்பிட்டது கிடையாது. ஆஸ்திரேலியன் லேம்ப்ல இருந்து லேம்போகனி வரைக்கும், அதாவது ஈட்டுறது ஓட்டுறது எல்லாமே பெஸ்ட்டுங்கிறது என்ன உண்டோ அது பூரா அவர் தான் செய்வார். அல்லது அவர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கலாம். அதுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் சாப்பிட்ற சாப்பாட்டை வேலை செய்யறவங்க எல்லாருக்கும், கீழே பணிபுரிகிறவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு. நீங்க வந்து மாசம் பத்து லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்தீங்கன்னா கூட அது பெரிய ஈடாகாது. ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி அவர் என்ன சாப்பிட்றாரோ அதே மாதிரி வந்தவொடனே சாப்பிடுங்கன்னு அவரே எடுத்து சர்வ் பண்ணுவாரு. அப்பதான் நான் அவரை ஒரு ராஜாவா ரசிக்க ஆரம்பிச்சேன். இந்த ஐவோங்கிறது வந்து ஒரு சிவாலயம், சிவ ஆலயம். ஆலயம் வந்து நமக்கு எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டோ அவ்வளவு தூரம் நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அந்த ஆரோக்கியன்ற விஷயத்தை நான் வந்து முதல்ல இவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி இது சிவாலயம் மட்டும் இல்லை, ஒரு சரணாலயம். சரணாலயம்னா வேடந்தாங்கல் மாதிரி நிறைய பறவைகள் வந்து கூடுற மாதிரி நிறைய பலதரப்பட்ட மக்களை ஒரே டேபிள்ல இவரோட பார்க்கலாம். அதாவது நிறைய கோயில்ல நவகிரகம் இருக்கும், ஆனா நவகிரகத்துக்குன்னு சில கோயில் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரே ஒரே அவருடைய டைனிங் டேபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தொழிலதிபர் இருப்பாரு, ஒரு ஒரு சராசரி மனுஷன் இருப்பாரு, ஒரு பெரிய விமானம் ஓட்டுறவர் இருப்பாரு. அந்த மாதிரி பலதரப்பட்ட மனிதர்கள் நம்ம அங்க சந்திக்க முடியும். சொற்கிழினா கவிஞரை கொண்டு வந்து உட்கார வச்சு இவர் தன்னுடைய சொற்களால கிழிக்கிறது அவங்கள. இந்த மாதிரி சொல்லுங்கடா பார்க்கலாம், மரபு கவிதையில இருந்து புது கவிதை வரைக்கும் சும்மா இங்கிருந்து அப்படியே பீச்சை பார்ப்பாரு, அப்படியே ஒரு கவிதை சொல்லுவார். பார்த்திபன், இந்த கடலும் கரையும் சேர்ந்தே இருக்கிறது, நீ மட்டும் ஏன் பிரிந்து இருக்கிறாய் அப்படின்னு உடனே ரொம்ப ஸ்பான்டேனியஸா பேச ஆரம்பிப்பாரு. அந்த மாதிரி சகல விதமான திறமைகளும் கொண்ட ஒரு மனிதன். எனக்கு வந்து ஆசை, எனக்கு வந்த விஷயம் அதுல எல்லாமே வந்து இவர்கிட்ட வந்து அது ஊசி ஏற்றுற மாதிரி ஒரு பத்து டாக்டரை பக்கத்துல உட்கார வச்சுட்டு இவர் டாக்டருக்கு ஊசி ஏற்றிட்டு இருப்பாரு. அதாவது டாக்டர்கள் தெரியாத விஷயத்தை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு. டாக்டருக்கே ஒரு மாதிரி ஆயிடும். ஒரு மேடையில நான் வந்து பார்த்திபன் மனிதநேய மன்றம்னு ஒன்று வச்சிருக்கேன். அதுல வந்து ஒருத்தர் என்ன பாராட்டுறதுக்காக சொன்னாரு, அஹ் பார்த்திபனுடைய நற்செயல்களுக்கு இந்த பார்த்திபன் மனிதநேய மன்றத்தை நடத்துறதுனால அவர் ஒரு ஐம்பது டாக்டர் கொடுக்கலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐம்பது டாக்டர் ரொம்ப டூ மச்சா இருக்குங்க, ஒரு இருபத்தஞ்சு டாக்டர் இருபத்தஞ்சு நர்ஸ் கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும், இருபத்தஞ்சு டாக்டர் இருபத்தஞ்சு நர்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னேன். அது எனக்கு இல்லைங்க, அந்த டாக்டருக்கு உபயோகமா இருக்கும்னு சொன்னேன். அந்த மாதிரி மிஸ்டர் சிவசங்கருக்கு வந்து ஒரு நூறு டாக்டரேட் கொடுக்கலாம். இந்த இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறமேல சிஎம் கிட்ட சொல்லி அவரை வந்து ஹெல்த்து ஃபுட்டு ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே மினிஸ்டர் ஆகணும்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு வந்து ரொம்ப ஆரோக்கியத்துல பெருசா இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. உங்களுடைய இந்த சந்தோஷமான இந்த நிகழ்வுல நானும் கலந்துக்கிட்டது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ஒரு சின்ன இன்ட்ராக்ஷன் மாதிரி, நீங்க ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் ஏதாவது பதில் சொல்றேன்.